இளம்பெண் ஆசிரியர் ஒருவர் ஆசிரிய பணிக்கு புதிய பள்ளிக்கூடத்திலே சேர்ந்தார். அவருடைய திறமைகளை பார்த்த நிர்வாகம் அவருக்கு ஒரு பொறுப்பை கொடுத்தது. அந்த பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவன் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கிறான், அவனுக்கு நீங்கள் கணக்கு பாடம் எடுக்க வேண்டும் என்று பள்ளி நிர்வாகம் சொல்லியது. அந்த வார இறுதியிலே ஞாயிற்றுக்கிழமை அந்த ஆசிரியை மருத்துவமனைக்கு சென்றார். அவனை பார்த்ததும் அவருக்கு பேர் அதிர்ச்சியாக இருந்தது. ஏனென்றால் ஒரு தீ விபத்தில் உடலெங்கும் வெந்து போய் படுத்து கிடந்தான். ஆசிரியை முணுமுணுத்தார், இவனுக்கு போயா பாடம் சொல்லித்தர்றது? இருந்தாலும் பள்ளி நிர்வாகம் தன்மேல் நம்பிக்கை வைத்து இந்த பணியை செய்ய சொன்னதால் நம்பிக்கையை வரவழைத்து அந்த சிறுவனின் அருகிலே அமர்ந்து அவர் மனதுக்குள்ளே இந்த ஜெபத்தை சொன்னார். இறைவா, என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்ற இந்த சிறுவனுக்கு நல்ல முறையில் நான் பாடம் எடுக்க எனக்கு உதவி செய்யும். அந்த வாரம் சென்றது. அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை வரும்போது மருத்துவமனைக்கு அருகிலே வாசலிலே அந்த சிறுவனுடைய தாய் அந்த ஆசிரியைக்காக காத்திருந்தார். இந்த ஆசிரியை கண்டதும், நீங்கள் எவ்வளவு பெரிய காரியம் செய்திருக்கிறீர்கள் என் மகனுக்கு. கடந்த வாரம் என் மகன் தான் உயிர் பிழைக்க மாட்டேன் என தீர்மானித்து மருந்து சாப்பிடுவதை நிறுத்திவிட்டான். ஆனால் உங்களுடைய ஜெபத்தாலும் உங்களுடைய கணக்கை வகுப்பினாலும் அவனுடைய மனதிலே இப்படி எழுந்தது, கணக்கு பாடம் சொல்லித்தர பள்ளி நிர்வாகம் ஓர் ஆசிரியரை அனுப்பி இருக்கிறது என்றால் நான் கட்டாயம் பிழைத்துக் கொள்வேன், பள்ளிக்கு மீண்டும் திரும்புவேன் என்றுதானே அனைவரும் நம்புகிறார்கள் என்று உணர ஆரம்பித்தான். நான் பிழைத்துக் கொள்வேன் என்று அசைக்க முடியாத நம்பிக்கை அவனுக்குள் பிறந்தது. இயேசு நோயாளிகளை குணமாக்கியது போது கூட அவர் கையாண்ட மருந்து, உனது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று, நீர் போகலாம் என்பதுதான்.